எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
இப்படி வீர வசனம் பேசுற ஸ்டாலின் அப்பாக்கு கீழே இருக்கிற போலீஸ் பெண்களுக்கு எதிராக என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். தனியா இருந்த சிறுமிய பாதுகாப்பு தரேன்னு கூட்டிட்டு போய் பாலியல் சீண்டல் செய்த விழுப்புரம் காவலர். திருவண்ணாமலையில ரோந்து பணியில இருந்த சுரேஷ் ராஜ் சுந்தர் தாய் கண் முன்னாடியே மகளை பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்காங்க. குடும்ப பிரச்சனையில கணவன் மனைவி கிட்ட கொடுக்க சொன்ன நூறு சவரன் நகைய ஆட்டைய போட்ட திருமங்கலம் பெண் இன்ஸ்பெக்டர். கீரனூர் காவல் நிலையத்துல பெண் காவலருக்கே பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு ஆய்வாளர் வீரகாந்தி. நெல்லையில சிறுமிய பாலியல் வன்கொடுமை செஞ்ச தலைமை காவலர் சசிகுமார். பத்து வயது சிறுமிய பாலியல் வன்கொடுமை செஞ்ச வழக்குல குற்றவாளிக்கு ஆதரவா பாதிக்கப்பட்ட சிறுமியோட பெற்றோர்களை தாக்குன அண்ணா நகர் இன்ஸ்பெக்டர். குடும்ப வன்முறையால பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவா தீர்ப்பு வந்தாலும் குற்றவாளிகள் கிட்ட பணம் வாங்கிட்டு நீதிமன்றத்தையே அவமதித்த அண்ணா நகர் இன்ஸ்பெக்டர் செல்வி தனலட்சுமி. கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்ணின் கம்ப்ளைண்ட்டை வாங்காம அலக்கழிச்ச எஸ் ஐ சூர்யா மற்றும் காவலர் லதா. திருச்சியில புகார் அளிக்க வந்த பெண்ணை கடுமையாக திட்டிய எஸ் எஸ் ஐ சுமதி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை குற்றவாளி ஞானசேகரோட பிரியாணி கடையில ஓசி பிரியாணி வாங்கி சாப்பிட்ட அடையாறு போலீசார். மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீசால மக்களுக்கும் பயன் இல்ல, ஆண் போலீசால பெண் போலீசுக்கும் பாதுகாப்பு இல்ல. முதல்வர் ஸ்டாலின் கண்ட்ரோல்ல இருக்கிற காவல்துறையோட லட்சணம் இதுதான்.
பன்னெண்டு மணிக்கு இப்படி சுத்துறீங்களா, அதனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
சூப்பர், ரொம்ப நல்லா.
சரியா? கிளம்புங்க, போங்க. வரக்கூடாது.
நீங்கெல்லாம் போலீஸ்.
ஆமா, நீ எல்லாம் பப்ளிக், போமா போமா.
ஐயோ.
இதுக்கும் முட்டு கொடுக்க போறீங்களா பொம்மை முதல்வர் ஸ்டாலின் அவர்களே?